அண்ணா, இந்த ஊர் பேர் என்ன பேருண்ணா?
நெல்கட்டும்செவல்ண்ணே.
நெல்கட்டும்செவலா?
ஆ, நெல் கட்டான் செவல் நெல்கட்டும் செவல் மாறிடுச்சு.
அப்படியா? இது எப்படி மாத்துனாங்க?
எப்படியா காலப்போக்கில் அப்படி மாறி வந்துருச்சு.
அப்படியா?
ஆ,
பூலித்தேவன் வந்து நெல்லு கட்டுனாரோ?
இல்லை நெல் க கெட்ட மாட்டேன்னு சொல்லி தான் நெல் கட்டான் செவல்னு வச்சாரு. வரி கட்ட மாட்டேன்னு சொல்லி தான், ஒரு மணி நெல் கூட கட்ட மாட்டேன்னு சொல்லி தான் நெல் கட்டான் செவல்னு வச்சாரு. அது கால காலப்போக்கில் நெல் கட்டம் செவல் மாறிடுச்சு.
இப்ப இவங்க பூலித்தேவனோட வாரிசுகள்லாம் அந்த ஊர்ல இருக்காங்களா?
வாரிசு இருக்காங்க. இப்போ வாரிசுகள் இருக்க தெரிஞ்சாங்க. வாரிசை வந்து காட்ட மாட்டேங்காங்க. வெளியே வேற அடுத்தவங்க தான் வாரிசாக இருக்காங்க இப்போ.
அப்படியா?
அது போலி வாரிசாக இருக்குது, உண்மையான வாரிசுலாம் இல்லை.
உண்மையான வாரிசு எங்க இருக்காங்க?
உண்மையான வாரிசு நாங்கள் தான் வாரிசு, உண்மையான வாரிசு.
நீங்க தான் உண்மையான வாரிசா?
ஆமாம், ஆண் வாரிசு இல்லை, பொண்ணு வாரிசு தான் நாங்கள் வருவோம்.
அப்படியா?
ஆண் வாரிசு இல்லை புலித்தவனுக்கு. வெள்ளப்பாண்டியனோட முடிஞ்சு.
ஆ, வெள்ளப்பாண்டியன்னா பூலித்தேவன் அவரோட மகனா?
ஆ, மகன்
பூலித்தேவனுக்கு எத்தனை மகனா?
புலித்தவருக்கு ரெண்டு மகன், சித்திரபுத்தேவரும் சிவஞான பாண்டியன் என்ற வெள்ளப்பாண்டியனும் கோமமுத்தி தரவச்சினும் ஒரு மகளும், மூணு பேர் மொத்தம்.
அப்ப பூலித்தேவன் அவருக்கு வந்து மொத்தம் மூணு பேரு.
ஆமாம் ஆமாம்.
மூணு பேர்ல ரெண்டு மகன் ஒரு மகளா? சரி, அப்ப மகனோட மகன் அவங்களாம் எங்கே இருக்காங்க?
அவங்கெல்லாம் போரில் இறந்துக்கிட்டாங்க. அவங்க பேர்லாம் நம்மளுக்கு தெரியாது, பேர் என்னன்னு தெரியல. இப்போ அவங்க வெள்ளை போர் நடக்கும்போதே வெள்ள வெள்ளப்பாண்டியனை குத்தி கொண்டுட்டாங்க போர் நடக்கும்போது. இன்னொரு அங்கே விரு என்னது சில்தூர் பக்கத்தில் இதாக அங்கேயும் போர் நடக்கும், அங்கே இறந்துட்டார் இன்னொரு மகன். மகா வந்து ராமபாண்டியன் ஒரு சிவசம்பாதிங்கன்னு இருக்குது. அவர் கட்டி கொடுத்து அதுக்கு மாலசுத்தி பிறந்த மாமனுக்கு வந்து பிள்ளையை கொண்டு வந்து அவர் கோச்சிட்டு போயிட்டார். அவ அவர் அதோட சமாதி கிழக்க இருந்துச்சு, அதை இடிச்சு எடுத்தாங்க. அவர் அடங்கிட்டாருங்க ஊருக்கு தெற்கு வடக்கிட்டு.
அப்ப பூலித்தேவனோட மகனுக்கு வந்து குழந்தைங்க இல்லையோ?
ஆஹா, மாலசித்தி பிறந்த மாமனுக்கு அவனுக்கு ஒரு மணி கல்யாணம் முடிச்சு ஒரு மணி கல்யாணம் முடியல, மா கொண்டுட்டாங்க மாலசித்தி பிறந்தவனே.
அவர் கல்யாணம் ஆக முன்னாடியே இறந்துட்டாரோ?
ஆமாம், கல்யாணம் ஆக முடியாது இறந்துட்டாரு.
இன்னொருத்தருக்கு கல்யாணம் ஆயிருந்ததா?
ஆமாம், கல்யாணம் இருந்து பிள்ளை இல்லை.
இல்ல இல்லையா அவருக்கு?
ஆ ம் ஆமாம்,
சரி, அப்ப பெண் வாரிசு தான் இருக்காங்க அவருக்கு. பெண் வாரிசுக்கு வந்து அவங்களுக்கு வந்து எத்தனை குழந்தைங்க?
பெண் வாரிசுக்கு அது ஒரு குழந்தை பிறந்து இறந்துருச்சு.
ஆ
அவங்க அண்ணன் தம்பி தான் நாலு பேர், அக்கா மக்கா தானே நாலு பேருமே. புலித்தவனோட அக்கா மக்கா தான் நாலு பேரும். சவுனத்தார் சரி சவுனத்தார் மக்கா தான் நாலு பேர். ராமாண்டி ராமாண்டிய ஒன்று, இன்னும் ரெண்டு மூணு பேர். அவங்க மூணு பேர் தெரியல, பேர் எனக்கு செல்லில் இருக்குது.
ஆ அப்ப பூலித்தேவனுக்கு வந்து அவரோட ரெண்டு மகனும் மகளும் எல்லாருமே இறந்துட்டாங்க, அவங்களுக்கு வாரிசே கிடையாது.
ஆம் ஆமாம், வாரிசு இல்லை. ஆ, பொண்ணு வாரிசு தான். அக்கா பிள்ளை கடை தான் வரும் வாரிசா வந்தா.
அப்ப பூலித்தேவனோட அக்கா பிள்ளைங்க தான் வாரிசுங்கன்னு இருக்காங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அவரோட அந்த மன்னர் வாரிசுங்கன்னா அவங்க தான். அக்கா பிள்ளைங்க எத்தனை பேரு?
அக்கா பிள்ளைங்க நாலு பேர்.
அப்ப பூலித்தேவனுக்கு வந்து ஒரே ஒரு அக்கா மட்டும்தானா?
ஆமாம்,
வேற அவங்க Puli Thevar கூட பிறந்தவங்க வேற யாரும் கிடையாது இல்லையா?
அது தெரியல எத்தனை பேர் இருக்காங்கன்னு. ஆ
உங்களுக்கு தெரிஞ்சது பூலித்தேவனுக்கு வாரிசுகள் இல்ல.
ஆமாம், பொண்ணு வாரிசா இருக்கு.
ஆஹ் அவரோட பரம்பரையில அவர் பூலித்தேவனுக்கு வந்து வாரிசு இல்லல்ல, அவருக்கு வந்து வாரிசு இல்லல்ல.
ஆமாம், வாரிசு இல்லை. இப்போ இருக்காங்க, நான் வாரிசு நீ வாரிசுங்க.
ஆஹ்
அது கேஸ் நடக்கு வாரிசுக்கும்.
அப்படியா? சரி சரி.
ம்,
இந்த ஊர்ல எப்படி இருக்கு அரசியலை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
அரசியல் நாசமாக தான் போயிட்டு இருக்கு.
சரி, சீமான் தெரியுமா உங்களுக்கு?
தெரியும் தெரியும், சீமா தெரியும்.
ஆஹ் சீமானை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
பே பேச்செல்லாம் பேசுவார், விவசாயத்தை எல்லாம் முன் முன்னேறி கொண்டு வரும்பாரு.
சரி, பூலித்தேவன் பிறந்த இந்த நெல்கட்டான்செவல்ல என்ன அடிப்படை தேவை வந்து இது வரைக்கும் நிறைவேற்றப்படாம இருக்கு?
சுற்றுலாத்தலம் அறிவிக்கன்னாங்க, சுற்றுலாத்தலம் அறிக்கவே இல்லை.
சரி,
இந்தியாவின் முதல் சுதந்திர போராட்ட வீரர்னு அது அறிவிக்க சொல்லி ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கு. அது அறிவிக்க மாட்டேங்க கவர்மெண்ட்டு. த தபால் தலை வெளியிட சொல்லி இருந்துச்சு, தபால் தலை வெளியிடல.
முன்னாடி இருந்து சொல்லுங்க. சுற்றுலாத்தலம்.
சுற்றுலாத்தலம் அறிவிக்க சொல்லி சொன்னிச்சு. கலைஞர் அறிவிக்கிறனாரு, அது அப்படியே அப்படியே மூடி மூடி மறைச்சிட்டாங்க, அப்படியே போயிருச்சு.
சரி
இப்போ புதுப்பிக்க சொல்லி முடிஞ்சு புதுப்பிக்க புதுப்பிச்சு ஓபிஎஸ் பீரியடில் புதுப்பிச்சு கொடுத்தாங்க முதலமைச்சராக இருக்கும்போது.
சரி
அப்புறம் கல்யாண மண்டபம் கல்யாண மண்டபம் பல்லு அடைஞ்சு தான் கிடக்கு, இடிஞ்சு இடு இறுதியாப்பில் இருக்குது எல்லாமே.
சரி. அப்போ ஒரு பூலித்தேவன் நினைவா அங்க ஒரு இது அமைக்கணும் அப்படின்னு சொல்றீங்க நீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, என்ன அமைச்சா நீங்க வந்து உங்களுக்கு சரியா இருக்கும்?
புலித்தனுக்கு உள்ள பீரங்கி ஒன்று இருக்குது, அது வந்து மதுரை திருமலைநாயக்கர் மஹாலில் இருக்குது.
சரி.
அதை கொண்டு வந்து வைக்கணும். வச்சு ஒரு கண்ணாடி அராண அராணக்கா வச்சா வைக்கணும். இங்கே வந்து வெள்ள ம ம புளித்தங்க மண்டபம் கட்டும் போது கொண்டு போயிட்டாங்க கலைஞர் பிள்ளை. அதை கொண்டு வந்து அங்கே திருமலைநாயக்கர் மஹால்லாம் Puli Thevar பேர் போட்டு தான் இருக்குது.
ஓ அப்படியா? அப்ப இங்க இருந்து நெல்கட்டாஞ்சவல்ல இருந்து திருமலை நாயக்கர் மஹாலுக்கு மதுரைக்கு தூக்கிட்டு போயிட்டாங்களா பீரங்க?
ஆ ஆமாம், மதுரை தூக்கிட்டு போயிட்டாங்க.
அதை திரும்ப அங்க கொண்டு வந்து வைக்கணும்னு நீங்க கோரிக்கை வைக்கிறீங்க அவருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
வச்சு அவர் நினைவா அங்க வந்து அவரோட நினைவா நினைவு சின்னமா எல்லாமே எடுத்துட்டு வந்து
அதுக்கு முன்னாடி சங்கர ஆடோக்கமெல்லாம் கடைசியாக போய் மறைஞ்சாரு. அங்கே சிலை வைக்கணும்னு ரொம்ப நேரம் கோரிக்கை வைக்க சிலை வைக்க மாட்டேங்காங்க.
எங்க சங்கரன் கோயில்ல
ஆ ஆடோக்கமதி இல்லை, ஆடோக்கமதி
பூலித்தேவனுக்கு இங்க எத்தனை சிலைகள் வச்சிருக்காங்க?
ஒரே சிலை தான் இருக்குது மொத்தமே தமிழ்நாட்டிலே.
தென்காசி மாவட்டத்துல சிலையே கிடையாதா பூலித்தேவனுக்கு?
ஆஹா, இப்போ ஊர் இந்த ஒரே ஊராக இருக்குது சிலை.
என்ன வெள்ளையனை எதிர்த்து போராடினாருன்னு சொல்றாங்க, ஒரு சிலை கூட கிடையாதா?
ஆஹா, ஒரு சிலை கூட அதே இங்கே இப்போ வச்சு இருபத்தஞ்சு இருபத்தி ரெண்டு வருஷம் தான் ஆகுது சிலை வச்சோம்.
இப்ப நெல்கட்டாஞ்சவல்ல மட்டும்தான் சிலை இருக்கு, தென்காசி மாவட்டத்துல எங்கேயுமே சிலை இல்லையா?
ஆமாம், கிழக்க கிழக்க என்ன இந்த ஊரில் இருக்குது, என்னது தங்கனோட கிழக்க ஒரு ஊரில் இருக்குது, ஆராய்ச்சி வீட்டில் மாத்திரம் ஒரு சிலை இருக்குது.
ஆஹ் இப்ப எம்ஜிஆர் சிலையை பாத்திருக்கீங்களா? தென்காசி மாவட்டத்துல எத்தனை சிலை இருக்குன்னு?
எம்ஜிஆர்ல எம்ஜிஆர்ல ஒரு ஐம்பது சிலை இருக்கும்.
சரி, இவரு அண்ணாவுக்கு சிலையை பாத்திருக்கீங்களா?
அது நிறையா இருக்குது.
ஆஹ் கருணாநிதிக்கு?
அது எங்கள் தமிழ்நாடு முழுக்க வச்சுட்டாங்க சிலை தான்.
ஆஹ் அப்ப எல்லாருக்குமே சிலை இருக்கு தென்காசியில. அது முதல் முதல்ல சுதந்திர போராட்ட வீரர் அவருக்கு சிலை இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கு வருத்தமா இருக்கா?
ஆமாம்
ஆஹ் சரி, அப்ப நீங்க தென்காசி மாவட்டம் முழுவதுமே பூலித்தேவனுக்கு சிலை வைக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்களா?
ஆமாம் ஆமாம். தென்காசி ரவுண்டானில் ஒரு சிலை வைக்கணும்.
ஆஹ் சங்கரன் கோயில்ல வைக்கணும்.
ஆ ஆமாம், தங்கநாட்டில் சிலை வைக்கணும்.
ஏன் இப்ப எல்லாருமே இந்த ஊர்ல திமுகவுல இருப்பாங்க, அதிமுகவுல இருப்பாங்க, பாஜகவுல இருப்பாங்க, இப்படி எல்லாம் இருக்காங்கல்ல, ஏன் ஒருத்தர் கூட சிலை வைக்க மாட்டேங்காங்க?
ஆமாம், சிலை வைக்க மாட்டேங்காங்கன்னா வரதப்பம் கோரிக்கை வைக்க தெரிஞ்சது வாக்கி வைக்கணும்னு போயிருந்தாங்க.
ஆஹ் சரி, கடைசியா உங்களுக்கு இந்த ஊருக்கு என்னெல்லாம் தேவைன்னு நினைக்கிறீங்க? அடிப்படை தேவையா?
சுத்தமாக இருக்கணும், குடிநீர் கிடைக்கணும். சுத்தமான குடிநீர் கிடைக்க மாட்டேங்குது.
ம்
இது கா ஊர் உள்ள காய்ச்சல் தான் இருக்குது.
சரி,
காய்ச்சல் தடுமோ தண்ணி உப்பு தண்ணி தான் இருக்குது. நல்ல தண்ணி வருது, கலந்து வருது. தாமிரம் தண்ணி கலந்தா வருது. உப்பு தண்ணி தாமிரம் தண்ணி டேரெக்டாக வருது. தாமிரம் தண்ணி உப்பு தண்ணி கலந்தா வருது.
அடுத்து பூலித்தேவனுக்கு வந்து நினைவு சின்னம் எல்லாம் சரியா அமைக்கணும், அவர் நினைவா சிலைகள் நிறைய வைக்கணும் அப்படின்னு
ஆமாம், நினைவு சின்னம் வைக்கணும். ஆமாம், நினைவா சிலை வைக்கணும். சென்னையில் ஒரு சிலை வைக்கணும் புலித்தவனுக்கு.
நீங்க இப்ப சொல்றீங்க இல்லையா?
ஆ
இது எல்லாமே ஒரே ஒரு அரசியல் கட்சி தலைவர் தான் சொல்றாரு.
ஆ
தமிழ்நாட்டிலே திமுக சொல்லல, அதிமுக சொல்லல, பாஜக சொல்லல, காங்கிரஸ் சொல்லல, எந்த கட்சியுமே சொல்லல.
ஆ
சீமான் மட்டும்தான் சொல்றாரு, கல்வியை வந்து தரமா இலவசமா கொடுக்கணும்னு சொல்றாரு, மருத்துவத்தை வந்து தரமா இலவசமா கொடுக்கணும்னு சொல்றாரு.
ஆமாம் ஆ
அது மாதிரி குடிநீர் இருக்குல்ல நீங்க சொல்லக்கூடியது, அதை வந்து சுத்தமான குடிநீரை தரமா இலவசமா மக்களுக்கு கொடுக்கணும்னு சொல்றாரு.
ஆமாம் ஆ
அது மட்டும் இல்லாம நினைவு சின்னம் இப்ப சொல்றீங்களே, சுதந்திரத்துக்கு வந்து போராடின மொத ஆள் வந்து மொத மன்னர் வந்து பூலித்தேவன் அவர் தான்.
ஆ Pulithevar தான். ஆ
அவருக்கு வந்து தமிழ்நாடு முழுவதுமே சிலை வைக்கணும், அவர் தான் முதல் சுதந்திர போராட்ட வீரருங்கிறத அறிவிக்கணும்.
ஆ
இந்த மாதிரியான இதெல்லாம் சொல்லக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான்.
ஆ ஆ
ஆனால் சீமான் அவர்கள் மட்டும்தான் சொல்றாங்க.
ஆ
இப்ப வந்து நீங்க தமிழ்நாடு முழுவதும் வந்து பெரியாருக்கு சிலை இருக்கும் பாத்திருப்பீங்க, பெரியாருக்கு சிலை இருக்கும்.
ஆமா, பெரியாருக்கா எல்லாத்துக்கும்.
அவர் வந்து கர்நாடகத்தை சேர்ந்தவர்.
ஆமா, எம்ஜிஆர் பேர்ல பஸ் ஸ்டாண்ட் வைக்காங்க.
கன்னடருக்கு தமிழ்நாடு பூரா சிலை இருக்கு. ஆஹ்
சங்கரன் கோயில் பஸ் ஸ்டாண்டு கூட Puli Thevar பேர் தான் வைக்க சொல்லி சொன்னாங்க, அதை வைக்கல. திருநெல்வேலி கலெக்டர் ஆஃபீஸ், பழைய கலெக்டர் ஆஃபீஸ் Puli Thevar மாளிகை தான் இருக்கு, Puli Thevar மாளிகை தான் இருக்கு. அது தூரம் எடுத்துட்டாங்க பேரெல்லாம், புதுசாக கட்டினாங்க, அதெல்லாம் வைக்கல.
அப்ப எம்ஜிஆருக்கு சிலை வைக்கிறாங்க, பெரியாருக்கு சிலை வைக்கிறாங்க, அடுத்து அண்ணாவுக்கு சிலை வைக்கிறாங்க.
ம் ஆ
கருணாநிதி இப்பதான் செத்தாரு, அவருக்கு தமிழ்நாடு முழுவதும் சிலை வைக்கணும் திராவிட மாடல் அரசுல அப்படின்னு சொல்றாங்க.
ஆ ஆ
ஆனா பூலித்தேவன் இப்படி மன்னர்கள், தமிழ் மன்னர்கள் எல்லாருமே இருட்டடிப்பு செய்யப்படுதாங்க.
ம் ஆ
இது எல்லாமே மாத்தணும்னு சொல்லக்கூடியது அண்ணன் சீமான் அவர்கள் தான் சொல்றாங்க.
ஆ
அப்ப நீங்க வந்து ஒரு அரசியல் விழிப்புணர்வோட இருங்க. நாம் தமிழர் கட்சியில உங்களை வந்து உறுப்பினரா இணைச்சுங்க.
ஆ சரி.
சரி, இதெல்லாம் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணாதான் நீங்க சொல்லக்கூடிய எல்லாமே மாறும்.
ஆ ஆ
தமிழ் தமிழ் மன்னர்கள் எல்லாருமே வெளியில கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு தமிழர் வந்து ஆளணும்.
ஆ
அப்ப சீமான் வந்தா மட்டும்தான் அது வந்து சாத்தியமாகும்.
ஆ ஆ சரி.
இவர்கள் எல்லாருமே வந்து தமிழர்களை வந்து முன்னிலைப்படுத்துறதை விரும்ப மாட்டாங்க.
அது ஒன்றும் மாட்டாங்க. அந்த சுடிய சுதந்திரத்து குடியரசுனா அந்த பொம்மை என்ன காமிச்சிட்டு போயிருந்தாங்க, அவ்வளோதான்.
அந்த மாதிரிதான் பண்ணுவாங்க.
ஆ
இன்னொன்னு, இங்க இருக்கக்கூடிய மலைகள் எல்லாம் நொறுக்கி கேரளா கேரளா
கேரளாக்கு கேரளா கொண்டு போறாங்க.
எல்லாம் உங்களுக்கு தெரியும்ல, கேரளாவுக்கு தொடர்ச்சியா கொண்டு போய்கிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா.
எதுவுமே இது பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்ப இதை பண்றது யாருன்னா பாஜகவும் திமுகவும் சேர்ந்தான் பண்றாங்க.
ம் ஆ ஆமா
ஆனா வெளியில பார்த்தோம்னா நாங்க bjpயும் திமுகவும் பயங்கரமான எதிரிகள் மாதிரி காட்டிக்குவாங்க.
ஆமா ஆமா.
அப்ப இந்த இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நீங்க வந்து ஒரு அரசியல் விழிப்புணர்வோட நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்கன்னா.
ஆ. ஆ.